அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல இன்றைய தினம் பானு சப்தமி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அலபிய யோகமும் திரிபுஷ்கர யோகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புத யோகமும் இணைகின்ற ஒரு நன்னாள். பானு சப்தமிக்கு உண்டான தனிப்பதிவும் கொடுத்துருக்கிறேன். திரிபுஷ்கர யோகம் இந்த மாசத்துல எந்தெந்த நாட்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பதிவும் கொடுத்துருக்கிறேன். இது ஒரு ரிமைண்டர் பதிவு, நீங்கள் எக்காரணம் கொண்டும் தவற விடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான். இந்த திரிபுஷ்கர யோகங்கள் பதிவிடுவதற்கான காரணம், எங்ககிட்ட குன்றின் மணி தங்கம் கூட இல்லை, நாங்கள் எந்த நாளில் வாங்கினால் அது எங்களுக்கு நிறைய சேர்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்பவர்களுக்கு, மற்றும் நாங்கள் பணத்தை சேர்த்து வச்சுட்டு வரோம், தங்கம் எந்த நாளில் வாங்கினா நல்லது, நிறைய சேரும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கான பதிவுதானே தவிர, கடன் வாங்கி இந்த யோகத்தில் ஒவ்வொரு மாசமும் நான் திரிபுஷ்கர யோகத்தை சொல்லுகின்றேன், அந்த நாளில் நீங்கள் கடன் வாங்கி தங்கம் வாங்குங்கள் என்று பதிவிடுகின்ற பதிவு கிடையாது. இதை நான் ஆணித்தரமாக இங்கு சொல்ல விரும்புகிறேன். அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கடன் வாங்கி தங்கம் அல்லது வெள்ளி, ஆடை ஆபரணங்கள் அல்லது கார், வெஹிக்கிள் இந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் கடன் தான் ஏற்படும். இதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆனால் ஒரு ஐடியா உங்களுக்கு நான் சொல்கிறேன். மாதா மாதம் திரிபுஷ்கர யோகம் வரும், சில மாதங்களில் வராது. ஆனால் மேக்சிமம் இந்த திரிபுஷ்கர யோகம் மாதங்கள் ஒவ்வொரு மாதமும் வரும், ஒரு மாதம் வராமலும் இருக்கலாம். ஆனால் குரு புஷ்ய யோகம் மாதிரி கிடையாது. அது இன்னும் சிறப்பு பொருந்தியது. அது அப்பப்போ வராது. வருடத்தில் ஒரு 2 முறையோ 3 முறையோ அவ்வளவுதான் வரும். இந்த வருடத்தில் போன மாதம் அதற்கு முந்தின மாதம் தொடர்ந்து வந்துடுச்சு. அதனால் இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படி கிடையாது. மாதா மாதம் வரும், ஏதாவது சில மாதங்களில் வராமல் இருக்கும். உங்களுக்கு தெரியுது, இப்போ திரிபுஷ்கர யோகத்தை நான் பதிவிடுறேன் அப்படின்னு தெரியுது. அதனால் உங்களுடைய செலவுகளை நீங்கள் கம்மி பண்ணிட்டு பணத்தை சேர்த்து வச்சு தங்கத்தின் மேலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா தங்கம் நாம் வாங்கின அந்த ஒரு இதுவும் நமக்கு உண்டு. அந்த தங்கம் நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா அது ஒரு சொத்தாகவே இன்றைய காலகட்டத்தில் மாறிவிட்டது. அதனுடைய விலை அந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் அதாவது சிக்கனமாக செலவு செய்கின்ற அந்த ஒரு வழக்கமும் உங்களுக்கு ஏற்படும். தங்கம் வாங்கின மாதிரியும் இருக்கும். இந்த யோகத்தில் வாங்கினதுனால மறுபடியும் 2 முறை வாங்குகின்ற யோகமும் அந்த அந்த நேரமாகப்பட்டது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நாம் நல்ல சைடை மட்டுமே பார்க்கணும். இந்த பதிவுகள் வருதுன்னு சொல்லிட்டு கடன் வாங்கி வாங்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான். இன்றைய தினம் திரிபுஷ்கர யோகம் இருக்குது. இந்த வருடத்தினுடைய கடைசி திரிபுஷ்கர யோகம் வந்து இது. இன்றைய தினம் வந்து 22/12/2024. இன்றைய தினம் காலையில் 7:08 இந்த யோகம் துவங்கி 2:32 இந்த யோகம் வந்து முடிவடைகின்றது. 7:24 இந்த யோகமாகப்பட்டது நமக்கு வந்து இருக்குது. நேற்றைய தினமும் இருந்தது, ஆனால் அது வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டுமே அந்த யோகம் என்பது இருந்தது. அதனால் இந்த யோக நேரத்தில் வீட்டிலிருந்து நாம் கிளம்பினாலும் போதுமானது. ஒருவேளை நாம் செய்கிறோம் அப்படின்னா வீட்டிலிருந்து கிளம்புகின்ற நேரம்தான் அதற்கு பிரதானம். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டிலிருந்து கிளம்பி போயிட்டு பட்டுப்புடவை, நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கினால் அது மறுபடியும் 2 முறை வாங்குகின்ற யோகம் என்பது ஏற்படும். இதை தவிர்த்து நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா ஆன்மீக விஷயங்களில் நாம் ஈடுபாடு கொள்ளலாம். கோவில்களுக்கு போவது, கோவில்களுக்கு போய் விளக்கேற்றுவது, பாராயணங்கள் செய்வது. முடியாது இதெல்லாம் எங்களால் அப்படின்னா வீட்டிலேயே அமர்ந்து ஸ்தோத்திர பாராயணங்களை செய்யலாம். இதுவும் முடியாது அப்படின்னு சொன்னால் சில நேரங்களை நம்முடைய மனம் நினைக்கும், நாம் வந்து அன்றைய தினம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு மறுபடியும் ஏற்படலையே அப்படின்னு சில நாட்கள் உங்களுக்கு தோணி இருக்கும். சில நேரங்கள் அந்த மாதிரி நீங்கள் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இந்த ஒரு நாட்களில் வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க. மறுபடியும் மறுபடியும் சந்தோஷமாக இருக்கின்ற அந்த யோகம் என்பது உங்களுக்கு ஏற்படும். அதனால் இந்த யோகத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சேனல்.